ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஹோமர் புறா வந்து கரண்ட் கம்பியில் உட்காந்துருக்கு, கீழே வர மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோமர் புறா புறா நடந்ததுக்கப்புறம் ஹோமர் புறா மட்டும் ஒரு ஸ்பைடர் மேன் மாதிரி வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அதை தான் பிடிச்சி வைக்க போகிறோம். ஏன்னா இவ்வளோ நேரம் வரல, இப்போ வந்து வந்திருக்கு. இப்போ கிட்டக்க போனால் ஓடிடும். அதனால் நம்ம லைட் ஆஃப் பண்ணுவோம், டியூப் லைட் ஆஃப் பண்ணிடுவோம். வாங்க லைட் ஆஃப் பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன் ப்ரோ லைட் ஆஃப் பண்ணுங்க? லைட் ஆஃப் பண்ணால் தான் இருட்டுக்குள்ளே அது வந்து அது தெரியாமல் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ கூட நல்லா வெளிச்சம் இருக்கிறதுனால அது வந்து கண்டிப்பாக புறாலாம் பிடிக்க முடியாது. பாருங்கள், இப்போ நல்லா பறக்குது. ஸோ இது பிடிக்கிறது தான் ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? புறா வந்து பழக்கிறது ஈஸி, ஆனால் பிடிச்சி கவுக்கிறது தான் கஷ்டம். இந்த அருங்க நிற்கிறாப்புல. இப்போ வந்து இதெல்லாம் தான் சொன்னேன். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து, எறும்பு மருந்து கொடுத்துருக்கு. அது நல்லா ஹோம்ஒர்க் கிளாஸ் கண்ணொலி வந்துருச்சு, கண்ணொலி எல்லாம் க்யூர் ஆயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் விருப்ப அதெல்லாம் எனக்கு என்னோடய ஃபேவரட் தான். ஹோம்ஒர்க் கிளாஸுங்கெல்லாம் யார்ட்டும் நான் கொடுக்க மாட்டேன். அது அது ஒன்றும் இல்லை, இந்த திறந்து விட்டா ஓடிடும். பட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து நான் ஹோம்ஒர்க் கிளாஸை பிடிச்சிட்டேன். ஸோ இது இப்போ நான் எங்கே போடுறேன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா எல்லாமே டே டேரெக்டாக ஃபுல்லாக இருக்குது. அது வந்து சிக்கு, இது உள்ளே இருக்கிற சிக்கு இல்லாட்டி பிடிச்சி போட்டுடலாம். அதான் இப்போ எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது, எதில் எங்கே வைக்கிறேன்னு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ நம்ம இருங்க வர்றேன், ரொம்ப அடம் பிடிக்குது. ஸோ ஒரு வழியாக நம்ம ஹோம்ஒர்க் கிளாஸை பிடிச்சாச்சு. சரிங்களா? பிடிச்சி நம்ம வந்து தனி கேஜுக்குள்ளே போட்டாச்சு, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். உங்கள் வீடியோ பிடிக்கிறதுல கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.